Hi guys, welcome back to RMS SAFI VIEWS. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய கல்லணைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேமை வந்து கரிகால சோழன் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காரு. இந்த டேமோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இந்த டேம் எப்போ கட்டினது, இந்த டேம் எதுக்காக கட்டினது, ஸோ இந்த டேமால் என்ன பயன்கள் ஏற்படுது, முக்கியமாக விவசாயிகளுக்கு அதனால் என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்தோம் அப்படின்னா முதல்ல வந்து கரிகால சோழனுடைய வரலாறை பற்றி எடுத்துக்கூறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே மணிமண்டபம் இருக்குது. அந்த மணிமண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரிகால சோழன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஹிஸ்ட்ரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ கட்டினது, யாரால் கட்டினது, எப்படி கட்டினது அப்படின்ற வரலாறு வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம்.
கொள்ளிட ஆறு வந்து இந்த பேக் சைடெலாம் போகுது. அதையும் போய் பார்க்கலாம். பெரிய நல்லா காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. வந்தாச்சு. என்ன அந்த கரிகால சோழன் மணிமண்டபம் பக்கத்துலேயே அதை ஒட்டின மாதிரியே அந்த கொள்ளிட ஆறு காவேரி ஆறுலேருந்து அப்படி பிரிஞ்சு வந்து அந்த அந்த இது வந்து
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரிகாலன் சோழனுடைய மணிமண்டபத்துக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா அதோட மணிமண்டபத்தோடைய தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது. ஸோ ஒயிட் பெயிண்ட் அடித்து ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரண்மனை அமைப்பு போன்ற ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மணிமண்டபத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது உள்ளே போய் வந்து ஸோ இது உள்ள கரிகாலன் சோழருடைய வரலாறு இருக்குது. அதை நம்ம வந்து போய் பார்ப்போம்.
இதான் வந்துட்டு கொள்ளிட ஆறு. ஒரு இது மேலே ஏறி இருக்கிறாங்க. கொள்ளிட ஆறும் அப்புறம் அப்படியே இது காவேரி ஆறும் ஒன்றும் சேர்ந்து தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. அந்த சைடில் பார்த்து வந்து காவேரி ஆறு, இது வந்து கொள்ளிட ஆறு.
மணிமண்டபத்தோட உள் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் அந்த ராஜாக்களோட பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. யானைப்படை, குதிரைப்படைகள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ராஜாக்கள்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை மேலே இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா தேர் மாதிரி அதில் உட்காந்து வருவாங்க. அதோட பேஸ் பண்ணி இந்த மணிமண்டபத்தோட உள் அமைப்புகள்லாம் வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து இப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றதையும், வரலாறு என்ன சொல்லுது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் பண்ணி எந்தெந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க, அந்த பழங்கால முறையில் சேர சோழ பாண்டியர்கள் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும், ஸோ இந்த கல்லணை எப்போ கட்டினாங்க அப்படின்றத டீட்டெயிலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுவர்களில் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படமாகவும், ஸோ வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த காலத்தில் எப்படி எப்படி இது பண்ணாங்க, இதை கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு, யானைப்படை, குதிரைப்படை, மனிதர்கள் எவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்தாங்க, எந்த மூலமாக வந்து இதை இந்த டேமை வந்து பார்த்திங்கன்னா கட்டினாங்க அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக உள்ளே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படமாக வந்து பார்த்திங்கன்னா பொறிச்சிருக்காங்க. உள்ளே போய் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த கல்லணை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேம். இந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஒரு பழமையான டேம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் காவேரி ஆற்றுக்கு குறுக்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பழமையான அணை அப்படின்னு சொல்லலாம், மிக பழமையான அணை. இந்த டேம் வந்து எத்தனாவது வருஷம் வந்து பிற்காலத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னர் கரிகாலனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கல்லணையில் வந்து பார்த்திங்கன்னா உலகின் பழமையான நீர்ப்பாசன அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாகும். அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா பயன்பாட்டில் தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து இப்படி ஒரு டேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது கட்டி. ஸோ இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல் எதுவும் ஆகாமல் வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் இவ்வளோ வலிமையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்பட்டாங்க வந்து பார்த்து. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து அவ்வளோ ஒரு விஞ்ஞானத்தோடையும் ஒரு அறிவு வார்ந்த மனிதர்களாக வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்காங்க. இந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லணையை பற்றி மேலும் முக்கியமான ஒரு சில குறிப்புகளை நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணை வந்து கரிகால சோழனால் வந்து பார்த்திங்கன்னா கருங்கற்களால் பயன்படுத்தி கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கருங்கற்களை வந்து பார்த்திங்கன்னா பாறைகளாகவும் கற்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பயன்பாடுகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆற்றை குறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க இந்த டேமை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் அதுக்கு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களுக்கு சுற்றி இருக்க மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசன வசதியாக வந்து பார்த்திங்கன்னா இது உபயோகமாக இருந்துக்கிட்டு இருக்குது விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை அமைப்பது எப்படி அமைச்சிருக்காங்க இந்த டேமை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, கல்லணை வந்து பார்த்திங்கன்னா 1080 அடி நீளம் வந்து பார்த்திங்கன்னா 1080 அடி இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா 66 அடி அகலமும் அது கூட வந்து 18 அடி உயரம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. இதோட சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த டேம் கட்டி கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 2000 வருஷம் ஆகியும் ஒரு டேம் இன்ன வரைக்கும் நிலச்சி நிற்கிது அப்படின்னா அதோட வலிமையும் அதை எப்படி கட்டியிருப்பாங்க அந்த காலத்துலேயே அவங்க முன்னறிவை யூஸ் பண்ணி, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறது கிடையாது. மனிதர்களால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் யானை குதிரை படைகளை வச்சு கற்களை எடுத்துகிட்டு வந்து மனிதர்களை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அறிவாக அவங்க சிந்திச்சு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு டேமை கட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. அது எந்த வருஷம் கட்டியிருக்காங்க அப்படின்னா 1839வது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லணைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. இதோட வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இது என்ன அப்படின்னா, கல்லணையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் பொறியியல் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. கல்லணை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கல்லணை வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயும் இல்லை அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்க மக்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேம் ஆண்ட போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெயில் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குளித்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்க மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக, சும்மா சொல்லக்கூடாது, செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக பளிச்சுன்னு ஸோ தண்ணி சூப்பராக அருமையாக இருந்துச்சு. நம்ம ஃபேமிலியாக போனோம் அப்படின்னா ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம். ஸோ வெயில் டைமில் போனால் நல்லாயிருக்கும். இப்போ அங்கேருந்து அந்த வர தண்ணியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க, என்ன உட்காந்துட்டாரு. தண்ணி கீழே வந்துட்டோம். செம்ம ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி. இதான் கல்லணை ஆறு. நல்லா சரி. கல்லணை ஆறு, கல்லணை ஆறு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கல்லணை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் என் கூட வந்து பாருங்கள். வாங்க போகலாம்.
எங்கே ஜாயிரு அங்கே போயிட்டானா? சரி, நடுவில் பள்ளம் இல்லை. குளிக்கிற இடத்துக்கு வந்து வந்தாச்சு. குளிக்கிறீங்களா? அதெல்லாம் வயிறு கலக்கி விட்டேன் அதில் போயிட்டு. இந்த இங்கே தானே போகணும். இது ஆற்று போகிற வழியா? இதான் குளிக்க போகிற வழி.
ஏ ராட்னா. இந்த கல்லணை ஆறு செம்ம ஃபாஸ்ட்டாக தண்ணி போகுது. இல்லை, இது வந்து கல்லணை காவேரி ஆறு. ஆறில் செம்மையாக தண்ணி ஓடுது.
அவ்வளோதான் மக்களே, இங்கே இருக்கக்கூடிய கல்லணையும் அதோட மணிமண்டபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்லணையும் மணிமண்டபத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாத டீட்டெயில் இல்லை வேறு உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம அந்த இடத்துக்கு வந்து ஃபேமிலியாக போனோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளித்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். தண்ணி சும்மா சூப்பராக இருக்குது, சொல்லக்கூடாது, செம்ம சூப்பராக இருக்குது தண்ணி க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வெயில் டைமில் போனோம் அப்படின்னா ஃபேமிலியாக நல்லா குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்புகிறேன். ஸோ நான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அதுமாதிரி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேட் கொடுக்கும். ஸோ இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.